கோடை வெயிலிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக நீர் மோர் பந்தல் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட நாற்பத்தி ஏழாவது வட்டக்கழகத்தின் சார்பில் மேலப்பாளையம் பஜார் தெருவில் பூலிப்புது தெரு அருகில் இன்று நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான டிபிஎம் மைதீன்கான் கலந்து கொண்டு நீர் மோர் வழங்கி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக முன்னாள் செயலாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான மு அப்துல் வஹாப் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதில் பகுதிச் செயலாளர் துபாய் சாவுல் அமீது தலைமை வைத்தார். மேலப்பாளையம் மண்டல தலைவர் கதிஜா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர்கள் சபி அமீர் பாத்து, அலிஷேக் மன்சூர், அயலகானி டி எஸ் எம் பாதுஷா, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் என் சுடலை கண்ணு, வட்ட பிரதிநிதி மூன் மசூது, புகாரி, நியாஸ் அலி, நெசவாளரணி ஐயூப் மற்றும் திமுகவின் உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாற்பத்தி ஏழாவது வார்டு செயலாளர் டிஎஸ்எம்ஓ உஸ்மான் மிக சிறப்பாக செய்திருந்தார்.